என்னுடைய நோக்கம் என்று ஐயா அவர்கள் நம் கட்சியை தொடங்கியிருக்கின்றார்கள். நாற்பத்தி ஐந்து ஆண்டு காலம் உழைப்பு, நம்முடைய வேலுச்சாமி அவர்கள் சொன்னது போன்ற சாதாரண உழைப்பு கிடையாது. இனி ஐயாவை போன்று யாரும் பிறக்க முடியாது. அவ்வளோ தியாகம், அவ்வளோ உழைப்பு, அவ்வளோ அர்ப்பணிப்போடு இந்த கட்சியை தொடங்கி இந்த கட்சிக்கு கொள்கைகளை வகுத்து இந்த கட்சி சமூக நீதி, சமத்துவம், சனநாயகம், சுற்றுச்சூழலை பாதுகாக்க, வேளாண் வளர்ச்சி, நீர் மேலாண்மை, கல்வி, சுகாதாரம் அத்துணை செயல் திட்டங்களும் கொடுத்து தமிழ்நாட்டிலே பாட்டாளி கட்சி ஒரு சிறந்த கட்சி. பாட்டாளி கட்சி தமிழ்நாட்டில் பல சாதனைகளை செய்து கொண்டிருக்கிறது. இந்தியாவிற்கே சாதனைகளை செய்து கொண்டிருக்கின்ற கட்சி இது. இந்த கட்சி அடுத்த கட்டத்துக்கு செல்ல வேண்டும் என்று நம்ம எல்லாருடைய ஆசை, கனவு அது. ஏன்னா நீங்க எல்லாம் சாதாரண உழைப்பு கிடையாது. இதெல்லாம் உழைப்புலாம் மற்ற கட்சிகள்லாம் ஏதோ போனா அப்படி இப்படி வந்துட்டு. ஆனா நம்ம கட்சி, அதாவது மற்ற கட்சியிலலாம் LIFT போறாங்க. ஒரு பெரிய உயரமான கட்டிடம் இருக்கிறது. அந்த கட்டிடத்துல மற்றவங்க எல்லாமே பட்டன் நமக்குன்னா அந்த LIFT இருக்குல்ல, அதுல போய் போயிட்டு இருக்கிறாங்க. ஆனா பாட்டாளி கட்சி நம்ம படிக்கட்டு ஏறி போயிட்டு இருக்கோம், கஷ்டப்பட்டு போயிட்டு இருக்கோம். ஒவ்வொரு கட்டத்திலையும் கஷ்டப்பட்டு போயிட்டு இருக்கிறோம். ஆனா LIFTல போறவங்க திடீர்னு கரண்ட் ஆஃப் ஆயிடும். ஆனா நம்ம காலை நம்ம நம்பி படிக்கட்டுல ஏறினா யாருக்கும் எந்த தடையும் கிடையாது. கொஞ்சம் சிரமமா இருக்கும், ஆனாலும் நிச்சயமாக அங்க மேலே அங்கே செல்வோம், உறுதியாக நாம் செல்வோம். அது மாற்று கருத்து இல்லை. அதுதான் என்னுடைய கனவு, என்னுடைய ஆசை. தமிழ்நாட்டிலே யார் யாரையோ கேட்டுட்டு இருக்கிறோம். இவங்க ஆட்சிக்கு வந்தாலும் அவரிடம் இந்த சமுதாயத்துக்கு இடஒதுக்கீடு கொடுங்க, கணக்கெடுப்பு நடத்துங்கள் என்று மாறி மாறி கேட்டுக்கொண்டிருக்கின்றோம். ஆனால் இல்லை, நாம் ஆள வேண்டும், நாம் ஆட்சிக்கு வர வேண்டும்.